அடுத்த ஐந்து ஆண்டுகளில் செயற்கை மழை திட்டத்தை அறிமுகப்படுத்துவதற்கான முயற்சியில் நடுவண் அரசு ஈடுபட்டுள்ளது. இன்னும் ஐந்து ஆண்டுகளில் தேவைப்படும் போது மழையை வரவழைக்கவோ அல்லது தடுத்து நிறுத்தவோ முடியும் என்று புவி அறிவியல் அமைச்சகத்தின் செயலாளர் ரவிச்சந்திரன் தெரிவித்துள்ளார். இந்த திட்டத்திற்கு நடுவண் அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்துள்ளதாக அவர் கூறினார். செயற்கை முறையிலான மழையை உண்டாக்கவோ நிறுத்துவதற்கோ தேவையான முதற்கட்ட ஆய்வுகளை மேற்கொண்டு வருவதாகவும் இன்னும் பதினெட்டு மாதங்களில் இதற்கான ஆய்வுக்கூடம் அமைக்கப்பட்டுவிடும் என்றும் அவர் கூறினார். இன்னும் ஐந்தாண்டுகளில் செயற்கையாக பருவநிலை மாற்றத்தை நம்மால் ஏற்படுத்திவிட முடியும் என்றும் தெரிவித்தார். அமெரிக்கா, கனடா, சீனா, ஆஸ்திரேலியா மற்றும் ரஷ்யா ஆகிய நாடுகளில் இந்த செயற்கை மழை திட்டம் ஏற்கனவே செயல்படுத்தப்பட்டு இருக்கிறது. மழையின் அளவை குறைத்து விவசாயிகள் பாதிக்கப்படாமல் இருப்பதற்காக செயற்கை மழை திட்டத்தை உண்டாக்குகின்றனர். மேலும் மழை, வெயில் உள்ளிட்ட காலநிலை தொடர்பான விவரங்களை சாட் ஜிபிடி செயலி மூலம் செய்தியாகவோ ஒலியாகவோ உடனுக்குடன் கிடைக்க வழிவகை செய்ய முடியும் என்றும் கூறுகின்றனர்.